எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்கத் தலத்தில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் இராமேஸ்வரம் அருள்மிகு ஸ்ரீ இராமநாதசுவாமி திருக்கோயில். இத்திருக்கோயில் இந்தியாவில் உள்ள ஜோதிலிங்கத் தலங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலமாகும். சம்பந்தப் பெருமான், நாவுக்கரசப் பெருமான் ஆகியோரால் பாடல் பெற்ற இத்திருத்தலம் தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டத்தில் இராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் இராவணனை கொன்ற பாவம் தீர்வதற்காக இத்தலத்து ஈசனை ராமபிரான் வழிபட்டார் என்பது ஐதீகம். அதன் காரணமாக இத்திருக்கோயிலின் மூலவர் இராமநாதசுவாமி என்றும் அம்பாள் பர்வதவர்த்தினி என்றும் அழைக்கப்பெறுகிறார்கள். இத்தலத்தின் அமைப்பு. இத்திருத்தலத்தில் பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் சேர்த்து பின்னப்பட்ட பந்தலில் அருள்மிகு ஸ்ரீ நடராஜ பெருமான் அருட்காட்சி தருகிறார். யோகக்கலையில் தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்திக்காகவும் இத்தலத்தில் நாக வடிவில் உள்ள பதஞ்சலி முனிவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள் பக்தர்கள். இரு லிங்கங்களுக்கு மத்தியில் சரஸ்வதி, சங்கர நாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், ஏகாதச ருத்ரலிங்க சந்நிதிகள் அமையப்பெற்றுள்ளன. அம்பாள் பர்வதவர்த்தினியின் பீடத்திற்கு கீழே ஆதிசங்கரர் நிறுவிய ஸ்ரீ சக்கரம் அமைந்துள்ளது. சக்தி பீடங்களில் இத்திருத்தலம் சேது பீடம் என்று அழைக்கப்பெறுகிறது. அம்பிகைக்கு சித்திரை பிறப்பன்று மட்டும் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்கின்றனர். இங்குள்ள அம்பாள் சந்நிதி பிரகாரத்தில் வீடணன் அமைத்த ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் அருட்காட்சி தருகிறார். அம்பாள் சந்நிதியில் அஷ்டலட்சுமி மற்றும் மேற்கு நோக்கிய சண்டிகேஸ்வரியும் அருட்காட்சி தருகின்றனர். முதல் பிரகாரத்தில் சீதை அமைத்த மணல் லிங்கத்திற்கு ராமபிரான் பூஜை செய்யும் சந்நிதியும் அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயிலின் பிரசித்தி பெற்ற மூன்றாம் பிரகாரம் அறுநூத்தி தொண்ணூறு அடி நீளம், நானூற்றி முப்பத்தி ஐந்து அடி அகலம், இருபத்தி இரண்டரை அடி உயரம் கொண்டு விளங்குகிறது.
இத்திருக்கோயில் நான்கு பெரிய மதில்களால் சூழப்பட்டுள்ளது. கிழக்கு மேற்காக எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து அடி நீளமும் வடக்கு தெற்காக அறுநூற்றி ஐம்பத்து ஏழு அடி நீளமும் கொண்டு கிழக்கு மற்றும் மேற்காக இரண்டு பெரிய கோபுரங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. உலகிலேயே நீளமான பிரகாரங்கள் கொண்டுள்ள இத்திருக்கோயிலின் கிழக்கு மற்றும் மேற்கு வெளிப்பிரகாரங்களின் நீளம் தனித்தனியே நானூறு அடிகள், வடக்கு மற்றும் தெற்கு வெளிப்பிரகாரங்களின் நீளம் தனித்தனியே அறுநூற்றி நாற்பது அடிகளாகும். கிழக்கு தெற்கு உட்பிரகாரங்களின் நீளம் முறையே இருநூத்தி இருபத்தி நான்கு அடிகள் மற்றும் வடக்கு தெற்கு உட்பிரகாரங்களின் நீளம் முறையே முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு அடிகளாலும் மொத்த பிரகாரங்களின் நீளம் மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அடிகளாக உள்ளது. வெளிப்பிரகாரங்களில் மட்டும் ஆயிரத்தி இருநூறு தூண்கள் அமையப்பெற்றுள்ளன. இத்தலத்தின் வரலாறு. இராவணனிடமிருந்து சீதையை மீட்பதற்காக அவனோடு போர் புரிந்து அவனை கொன்று விடுகிறார் ராமபிரான். ராவணன் அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவன் ஆதலால் ராமபிரானுக்கு அந்தணரை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்காக மணலால் ஆன ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறார் ராமபிரான். எனவே ராமபிரானே இத்தலத்து ஈஸ்வரனை வணங்கியதால் இத்திருக்கோயிலில் உள்ள மூலவருக்கு ராமநாத சுவாமி என்றும் இத்திருத்தலம் ராமேஸ்வரம் என்றும் அழைக்கப்பெறுகிறது. இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை வழிபட்டால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வு வளம் பெருகும் என்பது இந்து தர்ம நம்பிக்கையாகவும் உள்ளது. இத்தலத்தின் சிறப்புகள். காசி மற்றும் ராமேஸ்வரத்திற்கு புனித யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசிக்கு சென்று கங்கை தீர்த்தத்தில் மணலை போட்டுவிட்டு பிறகு காசி விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்தத்தை கொண்டு அபிஷேகம் செய்து பின்னர் காசியிலிருந்து கங்கை தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு ராமேஸ்வரம் வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம்.
இங்குள்ள தீர்த்தங்கள் மகாலட்சுமி தீர்த்தம், கெந்தமாதன தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், பிரம்மஹத்தி விமோச்சன தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், கங்கா தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், யமுனா தீர்த்தம், சங்கு தீர்த்தம், கயா தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சர்வ தீர்த்தம்,
आरंभ हूँ मैं प्रचंड हूँ मैं, दुख हरता हूँ दुख दंड हूँ मैं। जीवन काट्या मन पर्वत पे आदि योगी आनंद हूँ मैं। मैं रुद्र रूप मैं कैलासी।
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ?
சேது மாதவர் தீர்த்தம், சிவ தீர்த்தம், நள தீர்த்தம், சாத்தியா அமிர்த தீர்த்தம், நீல தீர்த்தம், சூரிய தீர்த்தம், கவய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் மற்றும் கவாட்ச தீர்த்தம் என புனித தீர்த்தங்கள் இங்கே அமையப்பெற்றுள்ளன.
கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்துளே கணிதரே சிவாய.
விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்து ராமநாத சுவாமியை வணங்கி பிறகு ஆற்றிய சொற்பொழிவில், அன்புதான் சமயம், உடல் உள்ளம் இரண்டும் தூய்மை இல்லாமல் சிவபெருமானை வழிபடுவதால் ஒரு பலனும் இல்லை. எனவே உடல் மற்றும் மன தூய்மையுடன் தன்னை பிரார்த்திப்பவர்களின் கோரிக்கைகளுக்கு சிவபெருமான் செவி சாய்ப்பார் என்று கூறியது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பதிவாகும். ராமேஸ்வரம் அருள்மிகு ஸ்ரீ ராமநாத சுவாமியை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.